அன்பு நேயர்களுக்கு உங்கள் சாய் சுப்புலட்சுமியின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நண்பேண்டா குறும் காணொலியில் எழுப்பிய கேள்விகளுக்கு தற்போது விடை காண இருக்கிறோம். நட்புக்கு இலக்கணமாக திகழ்ந்தவர்களில் சுதாமா கிருஷ்ணர் ஜோடியும் ஒன்று. இப்போது கிருஷ்ணர் சுதாமாவின் ஃப்ளாஷ்பேக்கை கொஞ்சம் பார்க்கலாம். இவங்க ரெண்டு பேரும் பால்ய காலத்தில் உஜ்ஜயினியில் சாண்டீப முனிவரின் குருகுலவாச சீடர்கள். சிறிது நாட்களே பழகினார்கள். ஆனாலும் அதற்குள்ளாகவே திக் ஃப்ரெண்ட்ஸாக ஆகிடுறாங்க. அதற்கப்புறம் இருவரும் சந்திக்கவே இல்லை. சுதாமா குஜராத் மாநிலத்தில் உள்ள சிறு கிராமமான சுதாமாபுரியில், தற்போது அதன் பெயர் போர்பந்தர், அங்கே மதுகா என்பவருக்கு மகனாக பிறந்தார். கிருஷ்ணரோட பிறப்பை பற்றி தான் நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். கிருஷ்ணன் பிறகு துவாரகையின் ராஜாவாகிறாரு. சுதாமா சுதாமாபுரியில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். ஆனால் எப்படி தெரியுமா, வறுமையின் கோரப்பிடியில் சிக்கி. ஆனால் ஒரு சிறப்பு என்னன்னா, அவருக்கு டஜன் கணக்கில் குழந்தைங்க உண்டு. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் எல்லாமே பிரச்சனை தான். அவரது மனைவி சுசீலை அவரிடம், நீங்கள் உங்களது பால்ய நண்பரான கிருஷ்ணனை சந்தித்து உதவி கேட்கலாமே, அவர் தற்போது துவாரகாபுரியின் அரசராயிற்றே, குழந்தைகள் அனைவரும் பட்டினியால் வாடுகின்றார்களே, ஏதாவது செய்யக்கூடாதா பிராணநாதா என்கிறாள். இவருக்கு கூச்சமாக இருக்குங்க. இருந்தாலும் தன் குடும்ப வறுமையை கருத்தில் கொண்டு, சரி சுஷீலை, நீ சொன்னபடியே உதவி கேட்கிறேன். ஆனால் நண்பனை எப்படி வெறும் கையோடு சந்திப்பது? ஏதாவது தர வேண்டாமா? நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லையே என்று தயங்குகிறார். உடனே சுஷீலை, நாதா, கொஞ்சம் அரிசி இருக்கிறது, அதை அவலாக்கி தருகிறேன், அதை கொண்டு போய் கொடுங்கள் என்கிறாள். இவருக்கு அப்போதும் திருப்தி இல்லை. இருந்தாலும் மனைவி சொல்லே மந்திரம் என்பதாக துவாரகைக்கு செல்கிறார். இவர் இருக்கும் இடம் சுதாமாபுரி. அங்கிருந்து நூற்றி நாலு கிலோமீட்டர் தூரத்தில் துவாரகை. அந்த காலத்தில் ஊபரா, ஓலாவா, ரேபிடோவா, நடராஜா சர்வீஸ் தான். கால்களில் செருப்பு கூட இல்லாமல் நடந்தே போகிறாருங்க. அவரை பார்த்ததும் கிருஷ்ணருக்கு ஆச்சரியம். அட நீயா குசேலா, எப்படி இருக்க? அவரோட இன்னொரு பெயர் தாங்க இது. என்னப்பா காலெல்லாம் ஒரே ரத்தம் என்று பதறி பதைத்து போகிறார். அவரது கால்களுக்கு சிகிச்சை அளித்து பாத பூஜையும் செய்கிறார். தர்பாரில் உள்ள அனைவரும் ஆச்சரியத்தால் வாயடைத்து போனாயினர். ஒரு பரம ஏழையை தங்கள் மன்னர் இந்த அளவுக்கு உபசரிக்கிறார்னா இவர் நிச்சயம் விஐபி தான் என்று முடிவு செய்தனர். பிறகு, சுதாமா, எனக்காக என்ன கொண்டு வந்திருக்கிறாய் என்று கிருஷ்ணர் கேட்கிறார்.
சுதாமா தயக்கத்துடன், அது வந்து கிருஷ்ணா, நான் நான் உனக்கு என்று வேஷ்டியில் முடிந்து வைத்த அவிலை எடுக்கப் போகும்போது பாய்ந்து சென்று அதை பிடுங்காத குறையாக வாங்கிய கிருஷ்ணர், ஆஹா, எனக்கு பிடிச்சது எப்படிப்பா இவ்வளோ கரெக்டாக கொண்டு வந்த என்று பூரிக்கிறார். அவரோ, இது என் மனைவி சுஷீலையின் ஏற்பாடு என்கிறார். எப்படி இருந்தால் என்ன, மிகவும் சுவையாக இருக்கிறது என்று கூறி சாப்பிடுகிறார். பின்பு, சுதா, என்ன தேடி இவ்வளோ தூரம் வந்திருக்கிறியே, உனக்கு என்ன வேணுமோ கேள் என்கிறார். ஆனால் சுதாமா எதையும் கேட்கவில்லை. உன்னை பார்த்ததே போதும் கிருஷ்ணா என்று சொல்லி ஊர் திரும்புகிறார். ஆனால் என்ன ஆச்சரியம், ஊரே செல்வத்தில் திளைத்திருந்தது. மாட மாளிகைகளும் கூட கோபுரங்களுமாக நகரமே தங்கத்தை போர்த்தி கொண்டதைப் போல. யோசிச்சு பாருங்க, சுதாமா கேட்டிருந்தாருன்னா அவருக்கு மட்டும் எல்லாமே கிடைச்சிருக்குங்க. ஆனால் அவர் கேட்கல. ஆனால் நண்பனின் வறுமையை அறிந்த பரமாத்மா கிருஷ்ணன் அவன் வாழும் ஊரையே சொர்க்கபுரியாக்கிவிட்டார். இப்படிப்பட்ட சாதனையை செய்த சுதாமாவிற்கு ஆலயம் எழுப்ப வேண்டும் என்கிற திருவுள்ளம் பகவானுக்கு எழுந்தது. ஆனால் கிருஷ்ணாவதாரம் முடிந்து எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகே அந்த கோயில் எழுந்தது. இப்படிப்பட்ட இடுக்கண் களைவதாம் நட்பு என்ற வள்ளுவ பெருந்தகையின் வாக்கை மெய்ப்பிப்பது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் ஜெத்வாக்கள் ஆட்சி செய்த போது போர்பந்தரில் சுதாமா மந்திர் எழுப்பப்பட்டது. இங்கே கண்ணனும் சுதாமரும் இணைந்தே அருள் பாலிக்கின்றனர். அகமதாபாத்திலேருந்து ஒரு நானூறு கிலோமீட்டர் தூரத்திலையும் ஜாம் நகரிலிருந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் தூரத்திலையும் போர்பந்தர் உள்ளது. இதை வச்சு பார்க்கும்போது மகாத்மாக்கள் இந்த ஊரில் வந்து வாண்டடா பிறப்பார்களோ என்று தோன்றுகிறது. இப்பொழுது நாம் வசிக்கும் காலகட்டத்தை வைத்து பார்க்கும்போதும் குஜராத் மாநிலம் மகாத்மாக்கள் அவதரிக்கும் மாநிலமோ என்றுதான் எண்ண தோன்றுகிறது.
இன்னொரு ரகசியம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. மகாத்மாக்கள் என்பவர்கள் அடிக்கடி அவதரிக்க மாட்டார்கள். ஒரு நூற்றாண்டுக்கு ஒருவர் தான்.
எனவே நேயர்களே, வாய்ப்பு கிடைத்தால் நீங்களும் ஒருமுறை நண்பர்கள் கோயிலை தரிசித்து விட்டு வாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.